வணக்கம் மாணவர்களே. பன்னிரெண்டாம் வகுப்பு பாடம் வரலாறு அலகு பதினைந்தில் இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய உலகம் என்ற தலைப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அன்பு மாணவர்களே, பாடத்திற்குள்ளே செல்வதற்கு முன்பு மாணவ செல்வங்களே, நாம் புத்தகத்தோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு சில கருத்துக்களை உங்களோடு கூறிக்கொண்டு பாடத்திற்கு செல்லலாம் என்று விரும்புகிறேன். இன்று என்னை தலைகுனிந்து பார்த்தால் நாளை அனைவரையும் உன்னை தலைநிமிர்ந்து பார்க்க வைப்பேன். இப்படிக்கு புத்தகம். அன்பு மாணவர்களே, யார் ஒருவர் நல்ல புத்தகங்களோடு வாழ கற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சிறப்பான இடத்தில் இருக்கலாம். ஒரு புத்தகம் என்பது நூறு நண்பர்களுக்கு சமம் என்று சொல்வார்கள். அன்பு மாணவ செல்வங்களே, நல்ல புத்தகங்களை தேர்ந்தெடுங்கள், நல்ல புத்தகத்தோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு பாடத்திற்கு செல்வோம். இன்றைய தலைப்பில் கெடுபிடி போர் என்றால் என்ன, கெடுபிடி போரின் தொடக்கம், கெடுபிடி போரை செயல்படுத்துவதற்கு வல்லரசு நாடுகளான அமெரிக்காவும் ரஷ்யாவும் கையாண்ட யுக்திகள், இது போன்ற தலைப்பில் தான் நாம் பார்க்க இருக்கிறோம். அன்பு மாணவர்களே, முதலில் கெடுபிடி போர் என்றால் என்ன, கெடுபிடி போர் எப்படி உருவானது என்பதை பார்ப்பதற்கு முன்பு இப்பாடத்தின் முதல் பகுதியில் இரண்டாம் உலகப் போரின் முடிவில் அமெரிக்காவும் சோவியத் ரஷ்யாவும் எப்படி இரு துருவங்களாக மாறியது, அந்த இரு துருவங்களும் எந்த விதமான கொள்கையை கையாண்டார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அன்பு மாணவர்களே, இரண்டாம் உலகப் போருக்கு பின்பு உலகம் இரண்டு துருவங்களாக பிரிகிறது. ஒன்று அமெரிக்காவின் பாதையிலும் மற்றொன்று ரஷ்யாவின் பாதையிலும். அமெரிக்கா முதலாளித்துவத்தை கையில் எடுக்கிறது, சோவியத் ரஷ்யா கம்யூனிசத்தை கையில் எடுக்கிறது. இப்படி இரண்டாம் உலகப் போருக்கு இறுதியில் உலக வல்லரசு நாடுகளாக அமெரிக்காவும் சோவியத் ரஷ்யாவும் மாறுகிறது. இந்த இரண்டு நாடுகளும் தங்கள் கொள்கையை பரப்ப வேண்டும் என்பதற்காக போட்டி போட்டுக்கொண்டு பல்வேறு யுக்திகளை கையாளுகிறார்கள். அதுதான் நாம் கெடுபிடி போராக நாம் பார்க்க போகிறோம். இரண்டு நாடுகளும் தங்களுடைய கருத்தை உலக மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான செயல்பாடுகளில் இறங்குகிறார்கள். இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். மாணவர்களே, பாடத்தின் முதல் தலைப்பாக கெடுபிடி போர் என்றால் என்ன? இந்த கெடுபிடி போருக்கு பனிப்போர் என்றும் பெயர் ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாறாம் நாள் பெர்னார்ட் பரூச் என்பவர் தான் இந்த கெடுபிடி போர் என்ற வார்த்தையை முதன் முதலாக பயன்படுத்துகிறார். கெடுபிடி போர் என்றால் என்ன? இரண்டாவது உலகப் போருக்கு பின்னர் சோவியத் ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே நிலவிய கருத்து ரீதியான போரைத்தான் கெடுபிடி போர் என்று அழைக்கிறார்கள். இந்த வார்த்தையை முதன் முதலில் இவர்தான் பயன்படுத்தினார். ஆனால் இந்த வார்த்தையை உருவாக்கியவர் வேறொருவர். இந்த பனிப்போர் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார் என்று பார்த்தால் சார்ல்ஸ் ஆர்வெல் என்பவர். இவர் எழுதிய பண்ணை விலங்கு என்ற புத்தகத்தில் தான் இந்த கெடுபிடி போர் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். அதில் என்ன சொல்ல வந்திருக்கிறார் என்றால், இரு நாடுகள் தங்களுக்குள்ளே ஆயுதம் இல்லாமல் கருத்து ரீதியாக மோதிக்கொண்டால் அது கெடுபிடி போர் என்று விளக்குகிறார். அதனால்தான் அந்த வார்த்தையை அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் ஏற்பட்ட கருத்து ரீதியான போரை குறிப்பிட வேண்டும் என்பதற்காக பெர்னார்ட் பரூச் என்பவர் இந்த கெடுபிடி போர் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். மாணவர்களே, நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். கெடுபிடி போர் என்பது ஆயுதம் ஏந்துவதில்லை, இராணுவத்தோடு போரிடுவதில்லை. இரண்டு நாடுகள் தங்கள் கருத்து ரீதியாக மோதுவது, தங்கள் கருத்தை உலக நாடுகள் மத்தியில் திணிப்பது, தங்கள் கருத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான யுக்திகளை கையாள்வது, இதுதான் கெடுபிடி போர். மாணவர்களே, இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு வரை காலகட்டத்தில் உலக நாடுகளின், குறிப்பாக வல்லரசு நாடுகளின் வெளியுறவு கொள்கையை பனிப்போர் தான் வரையறை செய்தது. மாணவர்களே, அமெரிக்கா தனது பொருட்களுக்கான சந்தைகளை மேம்படுத்த வேண்டும் என முயற்சி செய்கிறது. பொது உடைமை தத்துவத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என முயற்சி செய்கிறது. அதற்கு ஈடாக சோவியத் ரஷ்யா பொது உடைமை தத்துவத்தை எப்படியாவது உலக மத்தியில் பரப்ப வேண்டும் என முயற்சிக்கிறது. இதுதான் கெடுபிடி போராக மாறுகிறது. அன்பு மாணவர்களே, இந்த கெடுபிடி போரை செயல்படுத்துவதற்கு பல்வேறு விதமான யுக்திகளை பயன்படுத்தினார்கள்.
கிட்டத்தட்ட ஆறு யுக்திகளை பயன்படுத்தினார்கள். ஒன்று, பொருளாதார உதவி. இரண்டு, இராணுவ ஒப்பந்தங்கள். மூன்று, அதை பரப்புரை செய்துதல். நான்காவது, உளவறிதல். ஐந்தாவது, நேருக்கு நேராக போரில் மோதாமல் போரின் விளிம்பு வரை செல்லுதல். அடுத்ததாக மறைமுக போர். இப்படி ஆறு விதமான யுக்திகளை கையாண்டார்கள் மாணவர்களே. பாடத்தின் முதல் தலைப்பாக பனிப்போரை எப்படி செயல்படுத்தினார்கள். அதில் முதல் தலைப்பு பொருளாதார உதவி. அன்பு மாணவர்களே, நீங்கள் கடந்த பாடத்தில் நன்றாக படித்திருப்பீர்கள். இரண்டாம் உலகப் போரின் பொழுது ஏராளமான பொருளாதார செல்வங்கள் அழிந்தது, ஏராளமான உயிர்கள் அழிந்தது, பல்வேறு நாடுகளில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. அந்த நெருக்கடியெல்லாம் சமாளிக்க முடியாமல் உலக நாடுகள் தடுமாறிக் கொண்டிருந்தன. அதை அமெரிக்காவும் சோவியத் ரஷ்யாவும் பயன்படுத்திக் கொண்டு தங்களுடைய கருத்தை திணிக்க ஆரம்பித்தார்கள். இப்படித்தான் கெடுபிடி போர் தொடங்க ஆரம்பிக்கிறது. இதில் முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது ட்ரூமன் திட்டம். இந்த ட்ரூமன் என்பவர் அமெரிக்காவுடைய அதிபர். இந்த திட்டம் அறிமுகப்படுத்திய பிறகுதான் பனிப்போர் மிகவும் வேகம் பிடிக்கிறது. இந்த திட்டத்தின் மூலம்தான் அமெரிக்கா சோவியத் ரஷ்யாவுக்கு எதிராக போரில் குதிக்கிறது. போர் என்பது பனிப்போரில் குதிக்கிறது என்பது வெளியே தெரிகிறது. ஏன் ட்ரூமன் திட்டம் வர வேண்டும்? இந்த ட்ரூமன் திட்டம் வருவதற்கு காரணம் என்ன? அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு கிரீஸ் என்ற ஒரு நாடு இருக்கிறது. அந்த நாட்டில் உள்நாட்டு போர் வெடிக்கிறது. அந்த நாட்டின் அரசாங்கத்தை எதிர்க்காக அந்த நாட்டை எதிர்த்து உள்நாட்டு போர் வெடிக்கிறது. அந்த உள்நாட்டு போரை அடக்குவதற்கு இங்கிலாந்து கிரீஸுக்கு ஆதரவாக இருந்தது. ஆனால் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு இங்கிலாந்தின் உள்நாட்டு பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை போன்ற காரணங்களால் கிரீஸுக்கு உதவ முடியவில்லை. நாங்கள் இனிமேல் கிரீஸுக்கு உதவ மாட்டோம் என்று கூறிவிட்டார்கள். அதுக்கு அடுத்ததாக துருக்கி என்ற ஒரு நாடு உள்ளது. துருக்கியிலும் உள்நாட்டு பிரச்சனை வருகிறது. அங்குள்ள பொது உடைமைவாதிகள் கிளர்ச்சி செய்கிறார்கள். இப்படி கிரீஸ் நாட்டிலும் துருக்கி நாட்டிலும் உள்நாட்டு பிரச்சனை வருகிறது. இந்த பிரச்சனையை சோவியத் ரஷ்யா பயன்படுத்தி கம்யூனிச சித்தாந்தத்தை அங்க பரப்ப முயல்கிறது. இது அமெரிக்காவிற்கு பயம் இருக்கிறது. எப்படியாவது கிரீஸிலும் துருக்கிலும் கம்யூனிசம் சித்தாந்தம் பரவக்கூடாது என்பதை முயற்சிக்கிறது. இந்த நேரத்தில் தான் அமெரிக்காவின் குடியரசுத் தலைவர் ட்ரூமன் திட்டத்தை அறிவிக்கிறார். நாங்கள் கிரீஸிற்கும் துருக்கிக்கும் உதவப் போகிறோம், அவர்களுடைய உள்நாட்டு பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக நாங்கள் உதவப் போகிறோம் என்று அறிவிக்கிறார். அந்த திட்டத்தில் தன்னுடைய கொள்கையை பற்றி விளக்குகிறார். எந்த நாடுகளில் கம்யூனிச சித்தாந்தமோ அல்லது கம்யூனிச கொள்கையோ மேலாதிக்கம் செலுத்துகிறதோ அந்த நாடுகளுக்கு பொருளாதார ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் நாங்கள் உதவுவோம் என்று ட்ரூமன் அவர்கள் விளக்குகிறார். இப்பொழுதுதான் உலக நாடுகள் மத்தியில் பனிப்போர் தொடங்குவது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அன்பு மாணவர்களே, ட்ரூமன் திட்டத்தின் தொடர்ச்சியாக அமெரிக்க அதிபருடைய அரசு செயலராக ஒருவர் இருக்கிறார். அவர் ஒரு திட்டத்தை அறிவிக்கிறார். அந்த திட்டம் மார்சல் திட்டம். அடுத்த தலைப்பு மார்சல் திட்டம். இந்த மார்சல் என்பவர் ட்ரூமனுடைய அரசு செயலராக இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் தன் திட்டத்தை அறிவிக்கிறார். அது ஒரு பொருளாதார திட்டம் என அனைவராலும் அறியப்பட்டது. அதில் என்ன சொல்ல வந்தார் என்றால், இரண்டாம் உலகப் போரால் பாதிக்கப்பட்ட ஐரோப்பிய நாடுகளுக்கு நாங்கள் பொருளாதார உதவி செய்ய போகிறோம் என்பதுதான் இந்த திட்டம். ஐரோப்பாவை மீட்டெடுக்க போகிறோம் என்று கூறியதுதான் இந்த திட்டம். ஆதலால் இந்த திட்டத்தை ஐரோப்பிய மீட்பு திட்டம் என்று கூட அழைப்பார்கள். அன்பு மாணவர்களே, அதில் அவர் என்ன சொன்னார் என்றால், எங்களின் கொள்கை எந்த நாட்டிற்கும் எதிரானதல்ல, எந்த கோட்பாட்டிற்கும் எதிரானதல்ல. ஆனால் பசி, வறுமை, விரக்தி மற்றும் குழப்பங்கள் போன்றவற்றிற்கு தான் எதிரானது. நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள், எந்த கொள்கைக்கும் எந்த நாட்டிற்கும் எதிரானதல்ல. பசி, வறுமை, விரக்தி மற்றும் குழப்பங்கள் போன்றவற்றுக்கு தான் எதிரானது என்று மார்சல் அறிவிக்கிறார். இதன் மூலம் எங்கெல்லாம் ஐரோப்பாவில் பொருளாதார நெருக்கடி தோன்றியதோ அங்கெல்லாம் அமெரிக்கா பொருளாதார உதவி செய்கிறது. கிட்டத்தட்ட திட்டம் அறிவித்த பிறகு நான்கு ஆண்டுகளில் பதிமூணாயிரம் மில்லியன் அமெரிக்க டாலர் மேற்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு மட்டுமே வழங்கியுள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் அங்கு ஒரு அமைப்பை உருவாக்குகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பதினாறு ஐரோப்பிய நாடுகளையும் பிறகு ஜெர்மனியுடைய மூன்று மண்டலங்களையும் சேர்த்து ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறார்கள். அந்த அமைப்பின் பெயர் ஐரோப்பிய பொருளாதார கூட்டுறவு அமைப்பு. இந்த அமைப்பை ஏற்படுத்தி ஐரோப்பாவில் பொருளாதார சிக்கல் எந்த நாட்டில் உள்ளதோ அவர்களுக்கெல்லாம் நாங்கள் பொருளாதார ரீதியாக உதவி செய்கிறோம் என்று கூறுகிறார்கள். இந்த நேரத்தில் ரஷ்யா பார்த்து கொண்டே இருக்கிறது. அதற்கு எதிர்வாதம் செய்கிறார்கள். குறிப்பா ஒருவர் கிண்டல் செய்கிறார். சோவியத் ரஷ்யாவுடைய வெளியுறவு அமைச்சர் மோலோடோவ் என்பவர் இத்திட்டம் ஒரு டாலரின் ஏகாதிபத்தியம் என்று கிண்டல் செய்கிறார். இப்படி மார்ஷல் திட்டம் அறிவித்து விட்டார்கள். அடுத்த தலைப்பு கோமின் ஃபார்ம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏற்படுத்தப்பட்டது. கோமின் ஃபார்ம் என்பது மார்ஷல் திட்டத்திற்கு எதிராக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். இத்திட்டத்தில் ஐரோப்பிய நாடுகளில் உள்ள எங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சிகள் பரவியுள்ளதோ அவர்களெல்லாம் இதில் அங்கம் வகித்தார்கள். இந்த திட்டத்தின்படி என்ன செய்ய போகிறோம்? உறுப்பு நாடுகள் அனைவரும் கருத்தியல் ரீதியாகவும் பொருட்கள் சார்ந்த தொடர்புகளை உருவாக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். மாணவர்களே, முதல் படியாக கோமின் திட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள் ரஷ்யா. அடுத்த தலைப்பாக மோல்டோவ் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. சோவியத் ரஷ்யாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தான் இந்த மோல்டோவ் என்பவர். இவர் இத்திட்டத்தை மார்ஷல் திட்டத்திற்கு எதிராக கொண்டு வந்தார். அதாவது கம்யூனிச சித்தாந்தத்தில் உள்ள உறுப்பு நாடுகளுக்கு அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நாங்கள் உதவி செய்கிறோம் என்று கூறிய திட்டம்தான் இந்த திட்டம். இதை செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக சோவியத் யூனியனையும் அதை சார்ந்த நாடுகளையும் ஒன்றிணைத்து பொருளாதார கொள்கைகளை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதற்காகவும் கோமிகன் என்ற திட்டத்தை அறிவிக்கிறார்கள். கோமிகன் அதாவது the Council for Mutual Economic Assistance என்று சொல்வார்கள். இது ஒரு பரஸ்பர பொருளாதார உதவி குழு என்று அழைப்பார்கள். இப்படி கம்யூனிச சித்தாந்தத்தில் உள்ள நாடுகளை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதற்காகவும் கம்யூனிச சித்தாந்தத்தில் உள்ள நாடுகளை பொருளாதார ரீதியாக உயர்த்த வேண்டும் என்பதற்காகவும் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த மால்டோவ் திட்டம். மாணவர்களே, அடுத்ததாக நாம் புதியதொரு தலைப்புக்கு செல்கிறோம். இராணுவ ஒப்பந்தம். இப்பொழுது இராணுவத்திலும் தங்களுடைய ஆதிக்கத்தை தொடங்க போகிறார்கள். என்ன செய்கிறார்கள் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஐரோப்பாவின் கிழக்கு பகுதியில் உள்ள ஒரு நாடு செக்கோஸ்லோவாக்கியா.
அந்த நாடு மட்டும்தான் அந்த பகுதியில் ஜனநாயக நாடாக இருந்தது. அங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் தேர்தல் வருகிறது. அந்த தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சி வெற்றி பெற்றுவிட்டது. இது மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்துகிறது. அமெரிக்க நாடுக்கும் அமெரிக்க நாட்டை சார்ந்த நாடுகளுக்கும் பெரிய அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகவும் அமெரிக்காவின் முதலாளித்துவத்தை பரப்ப வேண்டும் என்பதற்காகவும் அமெரிக்கா முயற்சி செய்கிறது. அதன் முதற்படியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் ஒன்னில் பசிபிக் பகுதியில் உள்ள மார்ஷல் தீவுகளில் எலிஜலாப் அட்டோல் என்னும் இடத்தில் அமெரிக்கா மைக் என்னும் ஹைட்ரஜன் அணுகுண்டை முதன் முதலில் பரிசோதனை செய்து பார்க்கிறது. இதற்கு போட்டியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் சோவியத் ரஷ்யா ஹைட்ரஜன் குண்டை தானும் பரிசோதனை செய்து போட்டியாக உலகிற்கு காட்டுகிறது. இப்படித்தான் அமெரிக்காவும் ரஷ்யாவும் போட்டி போட்டுக்கொண்டு தன்னுடைய இராணுவ யுக்திகளை கையாளுகிறார்கள். அந்த நேரத்தில் அமெரிக்காவுடைய நட்பு நாடுகளாக இருக்கும் நாடுகள் ஒரு விதமான அச்சத்திற்கு ஆளாகிறார்கள். குறிப்பாக ஐரோப்பாவின் மேற்பகுதியில் உள்ள நாடுகள் எல்லாம் அமெரிக்காவுக்கு சாதகமாக இருந்தன. அமெரிக்காவின் உறுப்பு நாடுகளாக இருந்தாலும் அமெரிக்காவுடைய சாதகமாக இருந்தாலும் ரஷ்யாவின் வளர்ச்சியால் அவர்கள் மிகப்பெரிய அச்சத்திற்கு ஆளானார்கள். அந்த நேரத்தில் மேற்கு ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நமக்குள்ள ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தம் ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்று ஆசைப்படுகிறார்கள், விருப்பப்படுகிறார்கள். அடுத்த தலைப்பு பிரசல்ஸ் உடன்படிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மார்ச் மாதம் கொண்டு வரப்பட்டது. ஏனென்றால் இந்த மேற்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒரு விதமான அச்சம் வந்துவிட்டது. ஆதலால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது மாதம் Great Britain, France, Belgium, Netherlands மற்றும் லக்சம்பர்க் போன்ற நாடுகள் ஒன்று சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்தை செய்கிறார்கள். அதுதான் பிரசல் உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கையின்படி இராணுவம், அரசியல், பொருளாதாரம், பண்பாட்டு துறைகளில் நாம் அனைவரும் கூட்டு சேர்ந்து செயல்பட வேண்டும் என்று முடிவெடுக்கிறார்கள். இதுதான் பிரசல்ஸ் உடன்படிக்கை. அடுத்த தலைப்பு நேட்டோ. உலக வரலாற்றில் ஏற்பட்ட அமைப்புகளில் மிக முக்கியமான அமைப்பு இந்த நேட்டோ அமைப்பு. சோவியத் ரஷ்யாவின் வளர்ச்சியை ஒடுக்குவதற்காகவும் சோவியத் ரஷ்யாவுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காகவும் அமெரிக்காவால் ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு தான் நேட்டோ.
வட அட்லாண்டிக் ஒப்பந்தம் என்று சொல்வார்கள். நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் என்று அழைப்பார்கள். இந்த அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நாலாம் நாள் தொடங்கப்படுகிறது. தலைமையிடம் பிரசல்ஸ், பெல்ஜியத்தில் உள்ள பிரசல்ஸ். இதில் யாரெல்லாம் உறுப்பினராக இருந்தார்கள்? அமெரிக்காவால் ஏற்படுத்தப்படுகிறது என்று உங்களுக்கு சொல்லிவிட்டேன். இந்த இந்த அமைப்பில் America, Italy, Canada, Iceland, Denmark, Norway, Ireland மற்றும் போர்ச்சுகல் போன்ற நாடுகள் எல்லாம் இதில் உறுப்பினராக உள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் நாம் ஏற்கனவே பார்த்தோம் அல்லவா பிரசல்ஸ் உடன்படிக்கை, அதில் உள்ள ஐந்து நாடுகளும் இதில் இணைந்து நேட்டோ என்ற அமைப்பை ஏற்படுத்துகிறார்கள். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு கிரீஸும் துருக்கியும் அதில் இணைக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு மேற்கு ஜெர்மனியையும் அதில் இணைக்கிறார்கள். இப்படி நேட்டோ என்ற அமைப்பு மிக முக்கியமான அமைப்பாக மாறுகிறது. எப்படியாவது ரஷ்யாவின் வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்கிறார்கள். இந்த நேட்டோ அமைப்புடைய மிக முக்கியமான நோக்கம் என்னவென்றால், உறுப்பினர்கள் யாராவது ஒருவர் மற்றொருவரால் தாக்கப்பட்டால் உறுப்பு நாடுகள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று முடிவெடுக்கப்படுகிறார்கள். அடுத்ததாக வார்சா உடன்படிக்கை. இந்த வார்சா உடன்படிக்கை என்பது வார்சா ஒப்பந்தம் என்றும் அழைப்பார்கள். நேட்டோவுக்கு எதிராக சோவியத் ரஷ்யா ஏற்படுத்துகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு சோவியத் யூனியனும் அதனோடு நெருங்கிய ஏழு ஐரோப்பிய நட்பு நாடுகளும் இணைந்து பரஸ்பர நட்பு மற்றும் ஒத்துழைப்பு என்ற ஒப்பந்தத்தை ஏற்படுத்துகிறார்கள். இந்த வார்சா என்பது போலந்தில் உள்ளது. இந்த ஒப்பந்தத்தின்படி கம்யூனிச சித்தாந்தத்தில் உள்ள நாடுகளுக்கெல்லாம் பொருளாதார ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் உதவ வேண்டும் என முடிவெடுக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வார்சா ஒப்பந்தத்தின் மூலம் யாரெல்லாம் உறுப்பினரானார்கள்? Soviet Union, Albania, Poland, Romania, Hungary, கிழக்கு ஜெர்மனி, செக்கோஸ்லோவாக்கியா மற்றும் பல்கேரியா இது போன்ற நாடுகள் எல்லாம் அதில் உறுப்பு நாடுகளாக இருந்தார்கள். இந்த நேரத்தில் சோவியத் ரஷ்யாவை சேர்ந்த மார்ஷல் இவான் எஸ் கோனேவ் என்பவர் தலைமையில் ஒரு மிக முக்கியமான இராணுவம் ஏற்படுத்தப்படுகிறது. அது ஒருங்கிணைக்கப்பட்ட இராணுவம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இராணுவம் எதற்காக ஏற்படுத்தப்பட்டது என்றால், நேட்டோவை போன்று நாமும் ஒரு மிகப்பெரிய அமைப்பாக செயல்பட வேண்டும் என ஆசைப்படுகிறது ரஷ்யா. அடுத்ததாக ரஷ்யாவின் வளர்ச்சியை கண்டு பயந்து போன ஆசிய நாடுகள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக முத்தரப்பு உடன்படிக்கை என்ற உடன்படிக்கையை செய்து கொள்கிறார்கள். அது ஆன்சூஸ் என்றும் அழைப்பார்கள். இந்த ஒப்பந்தம், இந்த உடன்படிக்கை எதற்காக வந்தது என்றால், ஆசிய பகுதியில் கம்யூனிசம் வேகமாக பரவி கொண்டிருக்கிறது, அதை தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒப்பந்தம் கொண்டு வரப்படுகிறது. குறிப்பாக சீனாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கம்யூனிச அரசாங்கம் ஏற்படுத்திவிட்டிருக்கிறது. அதை கண்டு பயந்து போன அமெரிக்கா ஆன்சஸ் ஒப்பந்தத்தை ஏற்படுத்துகிறது. அந்த ஒப்பந்தத்தில் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மூன்று நாடுகளும் உறுப்பினராக இருந்தார்கள். அடுத்ததாக சீட்டோ. நம் அடுத்த தலைப்பு சீட்டோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏற்படுத்தப்பட்டது. இந்த அமைப்பில் America, France, Britain, New Zealand, Australia, Philippines, Thailand மற்றும் பாகிஸ்தான் போன்ற நாடுகள் இதில் உறுப்பினராக இருக்கிறார்கள். சீட்டோ என்பது தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் உடன்படிக்கை அமைப்பு என்று சொல்வார்கள். தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் உடன்படிக்கை அமைப்பு. ஏனெனில் தென்கிழக்கு ஆசியாவில் கம்யூனிசம் பரவிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த அமைப்பு ஏற்படுத்தப்படுகிறது. சீட்டோவின் தலைமையகம் எங்கு உள்ளது என்றால் பாங்காக்கில் உள்ளது. இந்த சீட்டோ ஒரு ஆலோசனை மையமாக மட்டும்தான் இருந்தது. நேட்டோவை போல அதிகார மையமாக இருக்கவில்லை. ஆதலால் நேட்டோவை போல சீட்டோ மிகப்பெரிய அளவில் பிரபலம் அடையவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சீட்டோ கலைக்கப்பட்டு விட்டது. அடுத்த தலைப்பாக பாக்தாத் உடன்படிக்கை. இந்த பாக்தாத் உடன்படிக்கை எதற்காக கொண்டு வரப்பட்டது என்றால், இதுவும் கம்யூனிஸ்ட் வளர்ச்சியை தடுப்பதற்காகத்தான் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஈராக் மற்றும் துருக்கி நாடுகள் இணைந்து பாக்தாத்தில் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்கிறார்கள். அதன்படி நாம் கம்யூனிச சித்தாந்தத்திலிருந்து விலக வேண்டும் என்று முடிவெடுக்கிறார்கள். கம்யூனிச சித்தாந்தத்தை வளரவிடாமல் தடுக்க வேண்டும் எனவும் முடிவெடுக்கிறார்கள். இந்த நேரத்தில் பல்வேறு விதமான நிகழ்வுகள் இந்த பாக்தாத் ஒப்பந்தத்தை விலகச் செய்கிறது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலிருந்து பல்வேறு விதமான நிகழ்வுகள் நடந்தது. எகிப்து சிரியா இணைப்பு, ஈராக்கில் ஏற்பட்ட புரட்சி, லெபனானில் ஏற்பட்ட உள்நாட்டு கிளர்ச்சி, இது போன்ற நிகழ்வுகளால் ஈராக் வெளியேறுகிறது. அந்த நேரத்தில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஒப்பந்தம் தான் சென்டோ என்று சொல்வார்கள். மத்திய கிழக்கு ஆசிய உடன்படிக்கை சென்டோ என்று அழைப்பார்கள். பாக்தாத் உடன்படிக்கையில் உள்ள உறுப்பு நாடுகளில் இருந்து ஈராக் வெளியேறிவிட்டது. ஈராக்கை தவிர அமெரிக்காவோடு இணைந்த நாடுகள் எல்லாம் இந்த மத்திய கிழக்கு ஆசிய உடன்படிக்கையில் உறுப்பினராக மாறுகிறார்கள். இந்த அமைப்பு எப்படியாவது ரஷ்யா வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என முயற்சியில் இறங்குகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஈரானில் ஒரு புரட்சி ஏற்படுகிறது. அந்த புரட்சியில் அரசர் ஷாவின் ஆட்சி தூக்கி எறியப்படுகிறது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சென்டோ என்ற அமைப்பு கலைக்கப்பட்டு விடுகிறது. இப்படி ஒரு பக்கம் பல்வேறு அமைப்புகளை ஏற்படுத்தி அமெரிக்கா ஒரு பக்கம் நேட்டோ ஏற்படுத்தி விட்டது, ரஷ்யா ஒரு பக்கம் வார்சா ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி விட்டது. இப்படி உலகமே ரஷ்யாவையும் அமெரிக்காவையும் பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தங்களுடைய கருத்துக்களை இன்னும் வேகமாக பரப்ப வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான யுக்திகளை கையாளுகிறார்கள். அதில் ஒன்றுதான் பரப்புரை செய்தல். பரப்புரை செய்தல் என்பது தொலைக்காட்சி மூலமாகவும் வானொலி மூலமாகவும் செய்தித்தாள் மூலமாகவும் பல்வேறு நாடுகளுக்கு தங்களுடைய கருத்துக்களை பரப்புகிறார்கள். மாணவர்களே, நீங்கள் ஒரு ஆங்கில படம் கூட பார்த்திருப்பீர்கள், சேம்ஸ் பாண்ட் என்ற படம் வந்திருக்கும். அதற்கூட தங்களுடைய கருத்துக்களை மக்கள் மத்தியில் பரப்பினார்கள். அதற்கு அடுத்ததாக இரண்டு நாடுகளும் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என அமெரிக்கா ரஷ்யாவை பார்க்கிறது, ரஷ்யா அமெரிக்காவை பார்த்துக் கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் உளவாரிய வேண்டும் என்பதற்காக இரண்டு நாடுகளும் போட்டி போட்டுக்கொண்டு உளவுத்துறையை ஏற்படுத்துகிறது. அமெரிக்கா தங்கள் நாட்டிற்காக சிஐஏ என்ற மத்திய புலனாய்வு முகமையை ஏற்படுத்தப்பட்டது. இந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அதே போல சோவியத் ரஷ்யா தன்னுடைய நாட்டின் சார்பாக கேஜிபி என்ற அமைப்பை ஏற்படுத்துகிறார்கள். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ஏற்படுத்தப்படுகிறது. இப்படி இரண்டு நாடுகளும் ஒவ்வொருவரை பற்றி உளவி ஆராய வேண்டும் என்பதற்காக உளவுத்துறையை ஏற்படுத்துகிறார்கள். இப்படி ஒரு பக்கம் சென்று கொண்டிருக்கிறது. அடுத்த தலைப்பு போரின் விளிம்பு வரை செல்லுதல். அது என்ன போரின் விளிம்பு வரை செல்லுதல்? போர் ஏற்படும்படியான சூழலை ஏற்படுத்துவது. போரில் குதிக்க மாட்டார்கள், போர் ஏற்படாது, ஆனால் போர் ஏற்படும்படியான சூழல் உருவாகும். இந்த வார்த்தையை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார் என்று பார்த்தால் ஜான் பாஸ்டர் டல்லஸ் என்பவர்தான் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். இதற்கு உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு கியூபாவில் சோவியத் ரஷ்யா தன்னுடைய ஏவுகணைகளை அங்கு நிறுவுகிறது. அதற்கு போட்டியாக அமெரிக்கா கியூபா பக்கம் செல்கிறது. எங்கு அணு ஆயுத போர் வந்துவிடுமோ என்ற அச்சம் ஏற்படுகிறது. இப்படித்தான் போரின் விளிம்பு வரை செல்வார்கள், ஆனால் போர் வராது. இதுதான் போரின் விளிம்பு வரை செல்லுதல் என்று பொருள்.
அதற்கு அடுத்ததாக மறைமுகமான போர்கள். இது என்னவென்று பார்த்தால், நேரடியாக அமெரிக்காவும் ரஷ்யாவும் மோதிக்கொள்ள மாட்டார்கள். எங்கு போர் நடைபெறுகிறதோ அங்கு மறைமுகமாக உதவுவார்கள். குறிப்பாக கொரியா போர், வியட்நாம் போர், அதுக்கெல்லாம் அமெரிக்காவும் ரஷ்யாவும் மறைமுகமாக உதவி செய்கிறார்கள். இதுதான் மறைமுக போர். அன்பு மாணவர்களே, நாம் இப்பாடத்தில் பனிப்போர், அதனுடைய செயல் திட்டங்கள், அந்த செயல் திட்டங்களை எந்த விதமான யுக்திகளை பயன்படுத்தினார்கள், பொருளாதார உதவி, ட்ரூமன் திட்டம், மார்ஷல் திட்டம், மால்டோவ் திட்டம், நேட்டோ, வார்சா உடன்படிக்கை, சீட்டோ உடன்படிக்கை, செண்டோ, போரின் விளிம்பு வரை செல்தல், மறைமுகமான போர்கள், இது போன்ற பல பல்வேறு தலைப்புகளை நாம் உங்களோடு பகிர்ந்திருக்கிறோம். பாடத்தின் இறுதியாக உங்களோடு ஒரு சில கேள்விகளை கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். பனிப்போர் எனும் சொல்லை உருவாக்கியவர் யார்? George Orwell. இரண்டாவது கேள்வி, ஆன்சூஸ் உடன்படிக்கை எப்பொழுது கையெழுத்தானது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு. நன்றி மாணவர்களே, மற்றொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.